இந்த வீடியோவில் ஒரு டேஸ்டியான ராகி லட்டு தான் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். செய்கிறது வந்து ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ கடாயில் 1 கப் நிலக்கடலை எடுத்துகிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விடாமல் பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் வந்து 2 கப் வந்து ராகி மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு நல்லா ஃபஸ்ட்டு கையில் கலந்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரே டைமில் தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து தோசைக்கல்ல அடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். டைரெக்டாக அடை தட்ட வரலைன்னா இலையில வந்து லைட்டாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி அடை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. லைட்டாக நெய் விட்டு 2 சைடு வேக விட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு பல்ஸ் மோடில் விட்டு அரைக்கும் போது இந்த மாதிரி நல்லா பவுட்ரு மாதிரி கிடைக்கும். நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து வறுத்து வச்சுருக்க நிலக்கடலை வந்து தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். ஏற்கனவே வந்து வறுத்த கடலை இருந்தாலும் தோல் எடுத்துகிட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ இது கூட இனிப்புக்காக 1 கப் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம். வாசனைக்கு 3 ஏலக்காய் சேர்த்திட்டு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே ராகி அரைச்சி வச்சுருக்கிறதுல அதிலேயே சேர்த்திட்டு நெய் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். கையில் வந்து நல்லா பிசைஞ்சு விடும்போது சர்க்கரையில் இருக்க ஈரப்பதமே வந்து கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இந்த மாதிரி லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வந்ததும் நீங்கள் எப்பவும் போல் வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். இந்த லட்டு செய்கிறது ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லைங்க. ஈஸியாக எல்லாருமே யார் வேணாலும் செய்யலாங்க. குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி லட்டு வந்து ட்ரை பண்ணலாம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். 2 கப் ராகி மாவு, 1 கப் வந்து நிலக்கடலை, 1 கப் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்திருக்கேன். இந்த அளவுக்கு வந்து எனக்கு 20 லட்டு வந்து கிடச்சிது. ராகியில் நிறைய கால்சியம் சத்து இருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். சில குழந்தைகள் வந்து கூழ் களி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி இனிப்பாக லட்டு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.